சொல்லுங்க.
எந்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தாலும் வணிக சுவாமி இன்னும் அதிகமாக கொடுத்திருக்கலாமே என்று ஏங்கும்.
கொஞ்சம் அப்படி இப்படி வாங்க. கொஞ்சம் ஆ, அதே
ஆனால் வயிறார சாப்பிட்டால் அது ஒன்றுதான் போதும் போதும் என்று நிறைவோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம்.
அம்மா உள்ள ஃபேன்லாம் போங்க போங்க, பரவாயில்ல.
ஆனால் தான் தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள். அது இன்றையிலிருந்து ஐநூறு பேருக்கு செய்யக்கூடிய ஒரு காரியங்கிறது வந்து ஒரு மகத்தான பணி, ஈடு இணையில்லாத பணி. அதை நண்பர் ஜெயக்குமார் அவர்களும் அவர்களுடைய துணைவியார் அவர்களும் வசந்தி அவர்களும் இணைந்து செய்து அது உள்ளூரும் வாசுகியுமாறு செய்கிறதுக்கு வந்து ஒப்பில்லாத ஒரு சேவை. அதுக்கு வந்து என்றும் வள்ளலார் அவர்களுடைய அருள் அவர்களுக்கு பூரணமாக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் நலமோடு வளமோடு வாழ வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. நன்றி நன்றி. பெரிய உயர்ந்த பலன். சந்தோஷம்.
முழு தகுதி இருக்குங்கய்யா. நாங்கள் உங்களை வந்து வள்ளலாராக பார்க்குறோம், வாழும் வள்ளலாராக பார்க்குறோம்.
இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்களே ஐயா, நிறைய பேர் கேட்குறாங்க, வள்ளலார் வள்ளலார்ன்றீங்களே, வள்ளலார் போல இன்னும் யாரும் வரலையான்ட்டு.
ம்
ஐயாவை நாங்கள் வள்ளலாரை தான் சொல்கிறோம்.
ம் நிச்சயமாக வாழும் வள்ளலாருங்க ஐயா, உண்மைதான்.
ஆ, சாதாரண விஷயமாயா? மனிதனாக ஒரு தாயினுடைய கருவிலிருந்து வெளியே வந்த மனிதர் எவ்வளோ ஐயா சொன்னாங்க. எத்தனை எத்தனை பேருக்கு ஒருத்தரையா, எத்தனை பேரில்
எப்படி வந்துருங்க?
தௌசண்ட் ஆமாம், தௌசண்ட் இயர்ஸில் one of the
ஒரு மனிதர்.
ஆயிரம் வருடம்.
ஆ
million, man of the million.
ஆமாம்.
ஆமாம்,
ஆமாம்,
ஆ என்ன சாதாரண விஷயமாயா?
நிச்சயம்
ஆ
ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்தவர்.
ஆ ஆயிரம் ஆண்டுகளில்.
ஆயிரம் ஆண்டு.
அது பணம் வந்தோடனே பேர மக்கள் மலைச்சிருவாங்க. அந்த மாயில விழுகல் இல்லை ஐயா.
ஐயா.
பத்தில் ஒரு பங்கு இல்லாதவங்களுக்கு கூட தினமும் ஒரு உசுருக்கு உதவி பண்ணும்.
அப்படி வாங்க.
இது செஞ்சால் நியாயமான ஆசை நிறைவேறும். எப்போதும் கொடுக்குற கையாக இருக்கும். எந்த காலத்துலையும் யாருக்கும் கை நீட்ட வேண்டிய அவசியம் வராது.
ஆமாம்.
மன்னாதி மன்னர்களும் மதித்து மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னது அப்படியே
அது மாதிரி எனக்கு ஒருத்தர் சொன்னார், பசங்கள்ட்ட கூட எதிர்பார்க்க நான் என் கை தான் அப்படி இருக்குது பசங்களுக்கு. நான் அவங்கள்ட்ட இது வரைக்கும் வாங்கலை, அது வரைக்கும் பெருமான் வச்சிருக்காரு நம்ம போதும்.
அருட்பெருஞ்சோதி நமக்கு அந்த கொடுப்பனை தாங்கய்யா.
அதான் அந்த விசிங்காரு பேர் ஃபோன் நம்பர் எல்லாம் சமாதானமாக இருக்காங்க.
நிச்சயமா அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, பெரிய விஷயம்.
அம்மா சொன்ன மூணு வார்த்தை சொல்ல வந்து அவர் எப்பவுமே கொடுக்குற கையா இருக்காராம், நம்ம வாங்குற கையா இருக்கிறோன்னு சொல்லுவாரு.
உண்மை. அம்மா சொல்ல எத்தனை பேருமா கடைப்பிடிக்கிறாங்க?
கருப்பர் வெள்ளையர்னு
அது ஒரு காலகட்டம் வரைக்கும் கடைப்பிடிப்பாங்க.
ஆமா, அப்புறம் போக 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 அது இந்த வயசு வரைக்கும் கடைபிடிக்கிறோம்.
ஒரு பள்ளி குழந்தை ஆமாம் வளர்ந்தோன்னா கால அது அம்மா சொன்னாங்க அப்படின்னு விட்டுருவாங்க.
ஏழை பணக்காரங்கன்னு பார்க்காத, கலெக்டர் பியூன்னு பார்க்காத, எல்லாரும் சமம்தான் அப்படின்னு. ஆனால் வள்ளலார் தான் எல்லா உயிர்களும் சமம்.
ஆமாம்.
எத்தனையும் பேதம் வராது, எவ்வுயிரும் தம்முயிர் போல்.
பாருங்கய்யா.
அதே தான் அம்மாவும் தினம் ஒரு உசுருக்கு ஒரு மனுஷனுக்கு உதவி பண்ணணும்னு ஏதோ ஒரு உசுருக்கு ஏதாவது செய்யும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
விக்னேஷ்குமார் விக்னேஷ்குமார் கொடுக்குறாரு ரொம்ப ஃப்ரெண்டு அவர்.
அருட்பெரும் ஜோதி
ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
எல்லா
எல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
உயிர்களும் ஓங்குக வள்ளல் உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
நிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய நிதியே, அற்புதம் விளங்கும் அருட்பெரும் நிதியே, கற்பனை கடந்த கருணை மாநிதியே, நற்குண நிதியே, சற்குண நிதியே, நிற்குண
வாழ்க சொல்லுங்க, வாழ்க வாழ்க.
ஒரு ஒரு வரியா
யாசர் அராப்புத்தையானுடைய குடும்பம் நீடோழி வாழ்க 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 வாழ்க, நீடோழி வாழ்க, நீடோழி வாழ்க. ரொம்ப நன்றி.
ஒரு நிமிஷம், நானே நானே சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க
ஏன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் இதாக மாட்டேங்குது. இன்று பிறந்த நாள் காணும் ஆனைமலை யாசர் அராபத் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உயர்ப்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன். மேலும் யாசர் அராபத் ஐயா அவர்களும் சர்மிதா அவர்களும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அவர்கள் திருமணம் விரைவில் நடைபெற நாங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் திரு அருட்பிரகாச வள்ளலாரின் ஆசிகளையும் வேண்டி பிரார்த்திக்கின்றோம். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் பணியே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி.
ஐயா. ஐயா லைனில் வந்தார்.
பயனா பூத்ததென்றுமே நால்வகை நெறியினும் நாட்டு மாத்திவை என்ன மதித்தளப்பரிதாய் ஊத்தமும் வண்ணமும் ஒருங்குடை அதுவாய் காட்டிக்கு இனி எனக்கலை உடையதுவாய் காட்டிக்குரியவன் ஆட்டி.
தந்தையே எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதா அவ்வகை நிலையென என்றும் ஓர் நிலையாய் என்றும் ஓரியலாய் என்றும் உள்ளதுவா எந்த நீ சத்தே. அனைத்துலகவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தன அறியா எந்த நீ சத்தே. பொதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் இது எனக்கரேதா எந்த நீ சத்தே. ஆகம முடிகளும் அவை புகழ் முடிகளும் ஏகுதற்கரேதா எந்த நீ சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் எந்த நீ சத்தே. துரியமும் கடந்ததோர் பெரியவாம் பொருளென உரை வேதங்கள் உண்டுமை சத்தே. அன்பதன் அப்பா அனந்தரத்ததுவா எவ்விட நிறைந்த எந்த நீ சத்தே.
குழந்தை ஒரு குழந்தை ஐயா குழந்தை படியே பாட்டுதான்.
ஜோதி ஜோதி பாட்டு தான் ஜோதி பாட்டு தான் பாட போறீங்க. சரி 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 ஜோதி காட்டும் போது தான், ஜோதி காட்டும் போது பாடு.
ஆ அங்கே போயிட்டீங்கன்னா அப்படி போயிருங்க.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் வாழ்க வாழ்க. ஜோதி பாடுங்க, ஒரே மாதிரி பாடணும்.
பெருஞ்சோதி தனி பெருஞ்சோதி.
தத்துவம் தற்பரம் சிதம்பரவிலா
பகசுவாபம் புனிதம் மதுரம் மதிலிதம் அம்பலாம்பர நிராலம்பனம்
பரம சாட்சாத்கார நிர்பய
நீதி விகாரம்.
பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம் பகம்பகாதீத விம.
இப்படிப்பட்ட ஒரு நமக்கு சமீப நம்ம காலத்துல வள்ளலார் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்த மக்கள், ஐயா காலத்துல வாழ்ந்த நாம நாம் பெருமை பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஐயா அவர்களை நம்ம இங்க வர வச்சிருக்கக்கூடிய நம்முடைய ஜெயக்குமார் ஐயாவுக்கும் அம்மா ஜெயந்தி அம்மா அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாம் பார்க்கறதுக்கு நேரடியாக அவரை பார்க்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் நன்றியை சொல்லணும். ஐயா வந்திருக்காரு. ஐயா வந்து இப்போ கொடியேற்றணும் மேலே கொஞ்ச நேரம் அவர் தன்னுடைய ஓய்வு எடுத்துட்டு.